வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் குட்டி குட்டி இன்ஃபர்மேஷனில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் குரு பூஜை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் ஐயடிகள் காடவர்கோன் பிறந்தார். காடர் என்பது பல்லவ குலத்தினரை குறிக்கும். ஐயடிகள் என்பது அயனடிகள் என்பதன் மருவாகும். அவர் கலியையும் பகைவரது வலியையும் அடக்கி சைவ நெறியை எங்கும் பரவச் செய்து நீதிநெறி தழுவாது அரசு புரிந்தார். வடமொழி, தமிழ் இரு மொழிகளிலும் வல்லவர். மனம் சிவனடியார்கள் பால் லயித்தது. உலகியலில் மனம் ஒட்டவில்லை. எனவே அரசாட்சியை மகனிடம் ஒப்படைத்துவிட்டு திருத்தொண்டு செய்வதில் ஈடுபட்டார். பெருமான் கோயில்கள் தோறும் சென்று பல பணிகள் செய்து உள்ளம் உருக வெண்பா பாடல் பாடி வழிபட்டு வந்தார். பூமாலையை விட பாமாலை உயர்ந்தது. ஞான வாசனை வீசுவது. உள்ளத்தை உருக்கி அன்பு தேனை பெருக்கி நம்மை உய்விப்பது. ஒரு கோயிலுக்கு ஒரு வெண்பா என்று யாரும் எளிதில் உய்யும் பொருட்டு பாடும் நியமம் கொண்டிருந்தார். பல தலங்களுக்கு சென்று வழிபட்டு தன் தேக யாத்திரையையும் முடித்து இறையடி சேர்ந்தார். அவரது குரு பூஜை நாள் அக்டோபர் 26 ஆகும். என்னங்க, இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க வியூவர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.